ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆகி போனாலோ இல்லைனா நம்ம வீட்டில் கரண்ட் இல்லைனாலோ டக்குன்னு நம்மளுக்கு ஃபங்க்ஷன் கிளம்பணும், துணி அயன் பண்ணணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடிக்கடி இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட உங்கள் கரண்ட் பில்லு மிச்சப்படும். நம்ம வீட்டுக்கு தேவையான ரெண்டு மூணு tips கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணணும்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஷேஷே பேக்கெட் யூஸ் பண்ணும்போது மீதி வந்துச்சுன்னா கட்டி பிடிச்சிரும். அது கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம மடிச்சுட்டு இந்த மாதிரி கிளிப் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கட்டி பிடிக்காது. இந்த மாதிரி நம்மளை ஒட்டி இருக்கும். நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னா காற்று உள்ளே போயிட்டு அது வந்து கட்டி பிடிச்சிரும். நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஃபஸ்ட்டாக எடுத்தோமோ அதே மாதிரியே நம்மளுக்கு காஃபி பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ காஃபி குடிக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேஷே பேக்கெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காஃபி போட்டுட்டு பாக்கி வந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் லேடிஸுங்க தனியாக இருக்கும்போது கேஸ் வந்து தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம தனியாகவே வந்து எப்படி வந்து கொண்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி அடியில் ஒரு மேட் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம சிலிண்டர் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே நம்ம இழுத்துடலாம். மேலே உள்ள பிடியை வச்சு நீங்கள் லேசாக இந்த மாதிரி இழுத்தாலே அந்த மேட்டு கூடயே சேர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட வீட்டில் உள்ள டைல் வந்து கிராக் ஆகாமல் இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வெள்ளி பொருட்களை கடையில் கொடுக்காம எப்படி நம்ம வீட்டிலேயே பாலிஷ் போடலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது பாலிஷ் போடுறதுக்கு நம்மளுக்கு தேவை வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுறோம் இந்த கொட்டாங்குச்சி தான். இந்த கொட்டாங்குச்சி நம்ம நார்மலாக எரிக்கிற மாதிரி எரித்து இந்த மாதிரி சாம்பல் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனோட தோல் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு வாங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ரீசெண்டாக வந்து பித்தளை விளக்கு வந்து தேய்க்கிறதுக்கு வந்து இந்த லெமனை வச்சு நான் நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டைம் கிடைக்கும் போது அதை செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து விம் லிக்விட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் ஒன்ஸ் இந்த மாதிரி அடிச்செடுத்துக்கோங்க. அடிச்செடுத்து இந்த பேஸ்ட்டில் நம்ம வந்து இந்த கொலுசை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே ஜெல்லை வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த லிக்யூடில் நம்ம தேய்ச்சி எடுக்கும் போது கொலுசோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். நீங்கள் கடையில் போய் கொடுத்து பாலிஷ் போட வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா சூப்பராகவே பாலிஷ் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு. இப்போ இது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம அந்த பொருட்களை சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம டீ பவுடர் சேர்த்துக்கலாம். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
நெக்ஸ்ட் இதில் நம்ம சேர்க்கக்கூடியது இதே மாதிரி ஷாம்பு பாக்கெட்டு தான். நம்மளுக்கு இதே மாதிரி ஷேஷே பாக்கெட்டு கிடைக்கும். ஷேஷே பாக்கெட் இல்லைன்னா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து ஷாம்பு சேர்த்துக்கோங்க. ஷாம்பு சேர்க்கும் போது இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். ஸோ இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் தாண்டி இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பொருட்களை கொஞ்சமாக தண்ணியில் அலசிட்டு திருப்பியும் இந்த தண்ணியில் தான் நம்ம போட போகிறோம். டீ கொதிக்க வச்சு அந்த தண்ணியிலே நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட் இதில் சேர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சோடா பொடி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது தெரியும். இதுலேயே நம்ம டோட்டலாக வந்து என்னென்ன அழுக்கு இருக்கோ அது கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வந்துடும். ரெண்டு நிமிஷம் அதில் ஊறினதுக்கப்புறம் அந்த கொலுசை எடுத்து நம்ம திருப்பியும் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷாம்பு ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்பி நம்ம ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி இந்த மாதிரி இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் கொலுசை தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே கொலுசு வந்து பளிச்சுன்னு ஆயிரும். கொலுசு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க வெள்ளி பொருட்கள், பூஜை பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் தேய்ச்சிடலாம். இனிமேல் கொலுசு கருத்து போயிருச்சுன்னா தூக்கி போட்டு வேறு வாங்க வேண்டாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி புதுசாக மாற்றிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி காம்பு ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நிறைய நாளைக்கு வரும். இந்த காம்பை நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். பல்லி விரட்டுறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காம்பு ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை மேலே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது வேர்ப்புகள் எதுவுமே வராமல் நம்ம பச்சை மிளகாய் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழுகி போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ் எல்லாமே எப்படி அயன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கம்ஃபர்ட் இருக்கும். அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தண்ணி ரொப்பிக்கோங்க. இந்த மாதிரி ரொப்பிட்டு நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நான் வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீட்டில் சில சமயம் அயன் பாக்ஸ் வந்து ரிப்பேர் ஆயிரும், சில சமயம் கரண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் அயன் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் அயன் பண்ணுற துணியை விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் உங்கள் கைகளை வச்சு நீங்கள் அயன் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. ரெண்டாவது ஒரு மெத்தடு கூட சொல்கிறேன், அதையும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த கம்ஃபர்ட் தண்ணியை ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி துணிகளை அமர்த்தி கொடுத்தாலே நல்ல ஒரு அயன் பண்ண மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும். நம்ம அவசரத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வேறு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த சைடு நல்லாவே கசங்கி இருக்குது, இந்த சைடு நல்லா அயன் பண்ண மாதிரி ஆயிருச்சு.
ஸோ அவசரத்துக்கு இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் உள்ளங்கையை வச்சு நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அயன் பண்ணீங்க அப்படின்னா அயன் பண்ண மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் மெத்தடுக்கு இந்த மாதிரி குக்கரில் கொஞ்சமாக வந்து சூடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சூடு தண்ணி காய்ச்சினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா சூடு தண்ணி காய்ச்சிட்டு இதில் ஊற்றினாலும் பரவாயில்ல. நல்ல சூடான தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சூடு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருங்கலோட பீஸ் கிடைக்கும், இல்லைன்னா ஜல்லி பீஸ் கிடைக்கும். அது இல்லாதவங்க உங்கள் வீட்டில் இடிகள் எதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இடிகள் இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பீஸ் பெரிய கல் இருந்ததுன்னா அதை வந்து வெயிட்டுக்கு போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஜல்லி பீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி டைட்டாக வந்து மூடிக்கோங்க குக்கரோட மூடியை. மெயினாக வந்து விசிலை போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சூடு நிறைய நேரத்துக்கு நிற்கும், அயன் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு துணி கூட ஈஸியாக வந்து அயன் பண்ணிடலாம். மெயினாக வந்து குக்கரை அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கருக்கு அடியில் ஏதாவது கறி இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களோட துணி வந்து வேஸ்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு மெத்தடே ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைனா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு நீங்கள் அயன் பண்ணும்போது நீங்கள் வெளியே கொஞ்சம் நேரம் காய வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமை நீங்கள் மிச்சம் பண்ணணும்னா இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த குக்கரில் தண்ணி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளுக்கு துணியை வந்து நல்லா அயன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு துணி வந்து நம்ம எக்ஸ்ட்ராவே அயன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி இழுத்தாலே போதும். நம்ம அயன் பாக்ஸில் எப்படி அயன் பண்ணுவோமோ அதே ஃபினிஷிங் நம்மளுக்கு கொடுக்கும். சூப்பராகவே நம்மளுக்கு அயன் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஷாலெல்லாம் அயன் பண்ணுறோம், இல்லைன்னா சாரீலாம் அயன் பண்ணுறோன்னா இந்த முனையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கம் இருக்கும். அது கூட நம்மளுக்கு நல்லாவே வந்து அயன் பண்ணி கொடுக்கும். நம்ம அயன் பாக்ஸில் அயன் பண்ணால் கூட ரெண்டு மூணு தடவை இழுக்க வேண்டியது இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்படி இழுத்தாலே நம்மளுக்கு அழகாகவே வந்து நல்லா அயன் பண்ணி கொடுக்குது. சூப்பரான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அயன் பாக்ஸ் ரிப்பேரான சமயத்தில், கரண்ட் இல்லாத சமயத்தில் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சமயத்தில் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பார்டரை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒவ்வொன்றும் நம்ம அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு பார்டருக்கும் ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் அடுக்கி வச்சுட்டு அயன் பண்ணிங்கன்னா சூப்பராகவே எல்லா பார்டருமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக அயன் ஆகி கிடச்சிரும். நம்மளுக்கு புடவை கூட ஈஸியாக அயன் பண்ணிடலாம். ஷாலு இந்த மாதிரி பெரிய பெரிய துணிகள் கூட ஈஸியாக அயன் பண்ணலாம். நிறைய நேரத்துக்கு நம்மளுக்கு சூடு நிற்கும். இப்போ நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஃப்ளீட்டெல்லாம் ஜஸ்ட் வந்து அடுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மொத்தமாக நீங்கள் அயன் பண்ணி பாருங்கள். அடியில் உள்ள ஃப்ளீட்டு எல்லாமே வந்து கரெக்டாக நம்மளுக்கு அயன் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சுடிதார் டாப்பு ஒரு ஷால் ஃபுல்லாக அயன் பண்ணியிருக்கேன். நான் இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ சூடு இருக்குன்னு பாருங்கள். இனியும் கூட நம்மளுக்கு நிறைய துணி வந்து அயன் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்ட் இல்லாத சமயத்தில், அயன் பாக்ஸ் ரிப்பேர் ஆன சமயத்தில் அவசரத்துக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் எல்லாம் கூட அழகாகவே அயன் ஆகி கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.